Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டுகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய fire service, electronics, accounts டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு junior assistant, senior assistant பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ எந்தெந்த பதவிகளுக்கு எவ்வளோ வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதற்கான கல்வி தகுதி என்ன, அதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முழுமையான தகவல்களை நாம் இப்போ பார்த்துடலாம். இதுதான் அந்த வேலைக்கான official notification. Airports Authority of India அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. Recruitment of various post in Airports Authority of India southern region. So தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டுகளுக்கு தான் இந்த வேலை அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி மற்றும் லட்சத்தீவு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய அந்த ஏர்போர்ட்டுகள் தான் இப்போ இந்த வேலை அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ இதில் என்னென்ன பதவி, அதாவது அந்த பதவியோட பெயர் என்ன, அதுக்கான நம்பர் ஆஃப் வேகன்சி என்ன, சம்பளம் என்ன, எல்லாமே பார்க்கலாம். ஜூனியர் அசிஸ்டன்ட், ஸோ இது வந்து ஃபயர் சர்வீஸ் அந்த வேலைக்கானது. இது வந்து மொத்தம் 73 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அன்ரிசர்வ்டு 40, EWS 6, OBC NCL 18, SC 2, ST 7. So இந்த பதவிக்கு மாத சம்பளம் வந்து 31,000லேருந்து 92,000 வரைக்கும். ஸோ ஆனால் இந்த பதவி வந்து being a special recruitment drive only ex-servicemen candidates are eligible to apply. So இந்த பதவிக்கு முன்னாள் இராணுவத்தினர் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஸோ முன்னாள் இராணுவத்தினர் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகே, அடுத்து வந்து junior assistant, okay, office. So இந்த பதவிக்கு வந்து மொத்தம் நம்பர் ஆஃப் வேகன்சி 2 கொடுத்துருக்காங்க. இதில் அன்ரிசர்வ்டு 1, OBC NCL 1. Okay, இவங்களுக்கான மாத சம்பளம் 31,000 முதல் 92,000 வரை. ஸோ அடுத்த பதவி வந்து சீனியர் அசிஸ்டன்ட் எலக்ட்ரானிக்ஸ். ஸோ இதற்கான நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் 25 கொடுத்துருக்காங்க. இதில் அன்ரிசர்வ்டு 13, EWS 2, OBC NCL 4, SC 4, ST 2. So இந்த பதவிக்கான மாத சம்பளம் 31,000 முதல் 1,10,000 வரை. ஓகே, வேகன்சிஸ் அண்ட் ஓகே, அடுத்த பதவி வந்து சீனியர் அசிஸ்டன்ட் accounts. So இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் 19 கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அன்ரிசர்வ்டு 8, EWS 2, OBC NCL 4, SC 3, ST 2. So இந்த பதவிக்கு மாத சம்பளம் 36,000 முதல் 1,10,000 வரை. ஸோ அடுத்து வந்து persons with bench mark disability, அதாவது உடல் தகுதி திறன் சவால் கொண்டவங்க என்னென்ன பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற அந்த சார்ட் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக ஜூனியர் அசிஸ்டன்ட் fire service, அது வந்து not suitable, not identified for PWBடின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, அடுத்து வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டு. ஸோ இந்த பதவிக்கு என்னென்ன அந்த டிசபிலிட்டிலாம் அனுமதிக்கப்படும். அதேமாதிரி சீனியர் அசிஸ்டன்ட் எலக்ட்ரானிக்ஸு, அதுக்கு என்னென்ன அந்த உடல் தகுதி திறன் சவால் கொண்டவங்களாம் அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்ற அந்த லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பிடபிள்யூபிடி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன பதவிக்கு என்னென்ன விதமான அந்த ஃபிசிக்கல் அந்த எபிலிட்டி வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்த்துங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்புக்கான இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உதாரணமாக ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ஆரம்ப தேதி 27/12/2023லேருந்து இந்த வேலைக்கு நம்ம விண்ணப்பிக்கலாம். கடைசி தேதி last date of completion of step 1 and step 2 of online registration 26/1/2024. So அதான் கடைசி தேதி. ஸோ அதுக்கு முன்னால் விண்ணப்பிக்கிற மாதிரி பாருங்கள். ஓகே, இதற்கான கல்வி தகுதி மற்றும் அனுபவம் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் fire service. இந்த பதவிக்கு 10th pass பண்ணிக்கணும், plus 3 year approved regular diploma in mechanical automobile fire service பண்ணிக்கலாம், அல்லது +2 பாஸ் பண்ணியிருக்கவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து வேலிட் ஹெவி டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும், அல்லது வேலிட் மீடியம் லைசன்ஸ் இருக்கணும், அல்லது valid LMV light motor vehicle licence இருக்கணும். ஸோ நீங்கள் மீடியம் லைசன்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு வருட அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு வருடத்திற்கு முன்னால் எடுத்த லைசன்ஸாக இருக்கணும். அதே இது லைட் மோட்டார் வெஹிக்கிளாக இருக்கணும், வெஹிக்கிள் லைசன்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா 2 வருடத்துக்கு முன்னால் நீங்கள் வந்து லைசன்ஸ் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இவங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் வந்து good for both men and women, உடல் தகுதி வந்து முழுமையானதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக பார்வை திறன் வந்து என்னென்ன விதத்தில் என்னென்ன அளவில் இருக்கணும் அப்படின்ற அந்த இது கொடுத்துருக்காங்க. Distance vision 6/6 with each eye without glasses. So இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய அந்த உடல் தகுதி திறன் என்ன அப்படின்றத இந்த சார்ட்டை ஃபுல்லாக பார்த்துங்க. ஹியரிங் வந்து நார்மலாக இருக்கணும், ஸ்பீச் வந்து நார்மலாக இருக்கணும், ஹைட் வந்து 167 சென்டிமீட்டர்ஸ் மென்னுக்கு, விமனுக்கு வந்து 157 சென்டிமீட்டர்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதே மாதிரி செஸ்ட் வந்து மென் அவங்களுக்கு வந்து 81 சென்டிமீட்டர்ஸ் இருக்கணும் பிஃபோர் எக்ஸ்பென்ஷன், அதாவது நார்மலாக இருக்கிற நிலமையில. மார்பு விரிந்த நிலைமையில் வந்து 5 சென்டிமீட்டர் வந்து அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுமாதிரி வெயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மென்னு வந்து 55 கேஜி இருக்கணும், women not less than 45 kgs, பெண்கள் வந்து 45 கிலோ வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்த பதவி வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆஃபீஸ். ஸோ இந்த பதவிக்கு கல்வி தகுதி மினிமம் கிராஜுவேட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிகிரி படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ அடுத்த பதவி சீனியர் அசிஸ்டன்ட் எலக்ட்ரானிக்ஸ். ஸோ இவங்களுக்கான கல்வி தகுதி diploma in electronics, telecommunication, radio engineering. So இதெல்லாமே பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். Okay, 2 year relevant experience in concerned discipline in the field of electronics, telecommunication, radio engineering. So நீங்கள் என்ன பாடத்திட்டத்தில் படிச்சிருக்கீங்களோ அதில் வந்து 2 வருட அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, அடுத்த பதவி சீனியர் அசிஸ்டன்ட் accounts. இவங்களுக்கான கல்வி தகுதி graduates preferably BCom. So BCom படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்க்கலாம். ஜூனியர் அசிஸ்டன்ட் fire service, இதில் வந்து ஸ்டேஜ் 1ல் வந்து computer based written test, duration வந்து 2 ஹவர்ஸு, மேக்ஸிமம் மார்க் வந்து 100 மார்க்ஸு, மினிமம் வந்து 50% for unreserved EWS OBC, 40% of marks வந்து எஸ்சி எஸ்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ ஸ்டேஜ் 2வில் பார்த்திங்க அப்படின்னா, ஸ்டேஜ் 1ல் நம்ம அந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் எடுத்த மதிப்பெண் அடிப்படையில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணப்பட்ட கேண்டிடேட்ஸ் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுபோல் medical examination, physical measurement, so இதெல்லாம் நம்ம வந்து கலந்துக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக நம்மளுடைய லைசன்ஸு, நம்மளுடைய அந்த டிரைவிங் ஸ்கில் இதெல்லாமே வந்து பரிசோதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃபிசிக்கல் என்டூரன்ஸ் டெஸ்ட், அதாவது இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் fire service அந்த பதவிக்கு உடல் தகுதியை வந்து சோதிக்கிறதுக்காக 100 மீட்டர்ஸ் ரன்னிங் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Rope climbing, pole climbing, 160 meters running with human dummy, அதாவது ஒரு மனிதன் மாதிரியே தோற்றம் கொண்ட ஒரு டம்மியோட நீங்கள் வந்து 60 மீட்டர் ஓடி கடக்கணும். ஃபுல் லேடர் கிளைம்பிங், அதாவது ஏணி மேலே ஏறணும். ஸோ இது மாதிரியான மொத்தம் வந்து 5 விதமான டெஸ்ட் இருக்குது. அது ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து 20 மார்க். ஸோ இந்த டெஸ்ட்டில் எடுக்கக்கூடிய மதிப்பெண் அடிப்படையில் தான் அவங்களுடைய அந்த உடல் தகுதி திறன் வந்து முழுமையாக கணக்கிடுவாங்க. ஸோ இந்த மதிப்பெண்கள் மற்றும் ஸ்டேஜ் 1ல் நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் எடுக்கக்கூடிய மதிப்பெண்கள், இதன் அடிப்படையில் தான் வந்து வேலைவாய்ப்பானது வழங்கப்படும். ஸோ அடுத்த பதவி வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆஃபீஸ். ஸோ இந்த பதவிக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து அதிகபட்ச மதிப்பெண்கள் 100, 2 மணி நேரத்தில் அந்த தேர்வானது நடைபெறும். அதில் வந்து computer literacy test in MS Office அதுவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து 50% அந்த கேள்விகள் வந்து உங்களுக்கான கல்வி தகுதி என்னவோ அதிலிருந்து கேட்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக மீதி 50% கேள்விகள் வந்து general knowledge, general intelligence, general aptitude and English etcetera. So இதுலேருந்து உங்களுக்கான அந்த கேள்விகளானது கேட்கப்படும். ஸோ அடுத்த பதவி சீனியர் அசிஸ்டன்ட் எலக்ட்ரானிக்ஸ். ஸோ இதுக்கு வந்து written exam, computer based test, அதிகபட்ச மதிப்பெண்கள் 100, 2 மணி நேரம் அந்த தேர்வானது நடைபெறும். ஸோ இதில் வந்து 70% கேள்விகள் வந்து உங்களுக்கான கல்வி தகுதி என்னவோ அதிலிருந்து கேட்கப்படும். அதாவது வந்து எலக்ட்ரானிக்ஸ் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கான அந்த எக்ஸாம் இது. ஸோ இது வந்து டிப்ளமோ இன் எலக்ட்ரானிக்ஸ் அந்த மாதிரியான கேட்டிருக்காங்க. ஸோ அது மாதிரியான சிலபஸ்லேருந்து உங்களுக்கு 70% கேள்விகளானது கேட்கப்படும். மீதமுள்ள 30% வந்து general knowledge, general intelligence, general aptitude and English. So இதுலேருந்து உங்களுக்கான கேள்விகளானது கேட்கப்படும். அடுத்த பதவி சீனியர் அசிஸ்டன்ட் accounts. ஸோ இதற்கான எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு 100 மதிப்பெண்கள் அதிகபட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 மணி நேரம் அந்த தேர்வானது நடைபெறும். ஸோ இதுக்கான 70% கேள்விகள் வந்து உங்களுக்கான கல்வி தகுதி என்ன கொடுத்துருக்காங்களோ அதுலேருந்து கேட்கப்படும். மீதமுள்ள 30% கேள்விகள் வந்து general knowledge, general intelligence, general aptitude and English. So இதுலேருந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த சீனியர் அசிஸ்டன்ட் அந்த பதவி accounts அந்த பதவிக்கான தேர்வு முறை. ஸோ ஓகே, இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Application fee of ₹1000, okay, to be paid by the candidates belonging to unreserved OBC EWS candidates. So இந்த கேட்டகரியில் வரக்கூடிய கேண்டிடேட்ஸ் எல்லாம் 1000 ருபீஸ் வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விமன்ஸு, எஸ்சி எஸ்டியில் வரக்கூடிய candidates, ex serviceman candidates, persons with bench mark disability, அதே மாதிரி AAI, அதாவது ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவில் ஆல்ரெடி அப்ரண்டிஸ்ஷிப் முடித்த கேண்டிடேட்ஸ், இவங்கெல்லாம் வந்து ஃபீஸ் பே பண்ண வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, Airports Authority of India will accept fee through online net banking, credit cards, debit cards, UPI only. So நீங்கள் ஆன்லைன் மோடில் மட்டும்தான் இந்த வேலைக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ண முடியும், வேறு அதர் மோடில் பே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Fees once paid will not be refunded under any circumstances. So எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் பே பண்ண ஃபீஸ் வந்து திரும்ப கொடுக்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு ஓகே AAI வெப்சைட்டில் போயிட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் ஆன்லைன் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Age shall be 18 to 30 years as on 20/12/2023. So 20/12/2023 அந்த தேதி பிரகாரம் உங்களுக்கு வந்து 18 வயதுலேருந்து 30 வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் யாருக்கெல்லாம் வயது வரம்பு தளர்வு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். 3 years for OBC non creamy layer. So அவங்களுக்கு வந்து அதாவது OBC NCL அவங்களுக்கு வந்து 3 வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. SC ST அவங்களுக்கு வந்து 5 வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. Age, qualification, experience etcetera shall be reckoned as on 20/12/2023. So 20/12/2023 அந்த தேதி பிரகாரம் உங்களுக்கு வயது வரம்பு, கல்வி தகுதி இதெல்லாம் வந்து முழுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஸ்டெப் 1ல் போய்ட்டு நீங்கள் சைன் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு ஆன்லைன் அப்ளை பண்ணுற அந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்க, உங்களுடைய பெயர் என்ன, உங்களுடைய இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து post applied, category, candidate name, mobile number, email ID, so இதெல்லாம் கொடுத்து சப்மிட் அந்த பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு application sequence number, user ID, password இதெல்லாம் வந்து உங்களுடைய மொபைல், அதாவது உங்களுடைய இமெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் என்ன இமெயில் ஐடி கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த இமெயில் ஐடிக்கு வரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் லாக் அவுட் பண்ணிவிட்டு திரும்ப லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த application sequence number, password, email ID இதெல்லாம் போட்டு நீங்கள் உள்ளே போய் உங்களுடைய அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆச்சு அப்படின்றத பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஸ்டெப் 2ல் போனீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். Go to application form. So after signed up, candidate has to relogin and click on go to application form. So நீங்கள் திரும்ப லாகின் பண்ணி கோ டு அப்ளிகேஷன் ஃபார்ம் அதில் போயிட்டு உங்களுடைய அந்த அப்ளிகேஷனில் என்னென்ன தகவல் எல்லாம் கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையும் நீங்கள் முழுமையாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அதேமாதிரி உங்களுடைய ஃபோட்டோ, அதே உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸு, ஸோ இதெல்லாம் உங்களுடைய சிக்னேச்சரு, இதெல்லாம் வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்டு, அது என்னென்ன ஃபார்மேட்டில், என்ன கேபி சைஸில் அது வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற அந்த டீட்டெயிலான தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ண விரும்புகிறவங்க இந்த பேஜில் வந்துட்டு ஸ்டெப் 1, அதாவது இந்த எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை ஸ்டெப் 1, 2, 3ன்னு வரிசையாக உங்களுக்கு வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது முழுமையாக பார்த்துங்க. ஸோ இதுதான் இந்த ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா வெளியிட்டிருக்கக்கூடிய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கூடிய முக்கியமான தகவல்கள். ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறவங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ அதில் போயிட்டு இந்த முழுமையான நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி அதை முழுமையாக பார்த்து அந்த கடைசி தேதிக்கு முன்னால் விண்ணப்பிங்க. குறிப்பாக வந்து இது வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி மற்றும் லட்சத்தீவு, அதாவது தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டுகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு. ஸோ தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேர்வர்கள் தகுதி வாய்ந்தவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
ஸோ இந்த ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா வெளியிட்டிருக்கக்கூடிய சூப்பரான இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.